Hi hello guys, welcome back to our channel Priya Deena official. இன்றைக்கி என்ன வீடியோனா, கோகுல் அண்ணாவுடைய பந்தக்கால் கோலம் போட்டிருக்காங்க. பந்தக்கால் நட்டுட்டாங்க. நான் லேட்டாக வந்துட்டேங்க. 10 மினிட்ஸ் முன்னாடி வந்திருந்தா நானும் நட்டிருப்பேன். ஆனாலும் அம்மா அப்பா நட்டதெல்லாம் ஷார்ட்ஸில் போஸ்ட் பண்ணியிருக்கேன்.
மூணு.
அப்புறம் நலங்கு வைப்பாங்க. காலையில் வீட்டு நலங்குன்னு வச்சுடுவாங்க ஃபஸ்ட்டு. அப்புறமா ஈவினிங் வந்து திருப்பி ஒரு நலங்கு வைப்பாங்க கூப்பிட்டு. இது வைக்கிறதுக்கு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அண்ணாவையும் உட்கார வச்சுருவாங்க. எங்கள் அத்தை தான் உட்கார வைப்பாங்க சுற்றி. மாமா இல்லாதனால மாமா வெளியில் போயிட்டாங்க. அதனால் அத்தை வந்து மாலை போட்டு உட்கார வச்சுருவாங்க. நலங்கு வைப்போங்க எல்லோரும்.
பியூட்டிஷியன் வைக்கிறாங்க. பியூட்டிஷியன், மேக்கப் ஆர்டிஸ்ட்டு.
ஆமாங்க.
யாரோ மூஞ்சில நலங்கு வச்சிட்டாங்க.
ஆகாதுங்க.
தொண்டி பெருசாகுது.
95 ரூபாய் செஞ்சது. வணக்கம் சொல்லு.
நான் வாங்கினது 60 ரூபாய்.
அண்ணா அப்படியே சிரிக்குது.
காமிச்சு.
பாலம் பழம் கொடுக்கலையா?
காலையில் நலங்கு முடிஞ்சிருச்சு. இதோட ஈவினிங் வந்து டிஃபன்லாம் ரெடி பண்ணுவோம். எல்லோரும் வந்துட்டாங்க பாருங்கள். இந்த ஹர்ஷத் வந்து விளையாடிட்டு இருக்கான். அக்கா அது உட்காண்ட்ருக்கான். நிறைய பேர் வந்திருந்தாங்க சொந்தக்காரங்களாம். அதுக்கப்புறம் எங்கள் ஆனந்தி சித்தி வந்து சமைச்சாங்க. எங்கள் அண்ணனுங்கெல்லாம் அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அது பாருங்கள், இட்லி, அப்புறமா வந்து கிச்சடி, வடை, சட்னி எல்லாமே வீட்லேயே ரெடி பண்ணது. அண்ணா ரெடி ஆகிட்டான் திருப்பி ஈவினிங் நலங்கு வைக்க.
அழகா போடணும் குழந்தைய அப்படியே.
இது பாப்பா, அண்ணன் பாப்பா. நான் உங்களுக்கு வீடியோவில் திருப்பி ஆட் பண்ணுறேன் பாப்பாவை. இது இன்னொரு அண்ணி சட்னி அரைச்சிட்டு இருக்காங்க. இவங்க எங்கள் சித்தி வந்து வரிசை வச்சாங்க. அண்ணாக்கு தட்டெல்லாம் வச்சுட்டு காசு வச்சாங்க. அண்ணாவுக்கு காசு வச்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நலங்கு வைக்கிறதுக்கு தெருவில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிடுவோங்க எப்போவுமே நாங்கள். அதனால் தெருவில் இருக்கவங்களாம் வந்தாங்க. எல்லாருமே நலங்கு வச்சாங்க. பெரியம்மா, தொத்தா எல்லோரும் வச்சாங்க நலங்கு. நிறைய பேர் வச்சுட்டே இருந்தாங்க. நான் அவங்களுக்காக ஸ்பீடாக வச்சுருக்கேன். ரொம்ப நேரமாக ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் 1 ஹவர் ஆயிடுச்சு நலங்கு வச்சு முடிக்கவே அண்ணாக்கு. அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க தெருவுலேருந்து. சாப்பாடு எல்லாருக்குமே நாங்கள் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணோம். அந்த சைடில் கிஃப்ட்டுக்கு வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அங்கே சந்தியானி வச்சுருக்காங்க பாருங்கள், இப்போ எடுத்துகிட்டு போகிறாங்களே அந்த டிஃபன் பாக்ஸ் தான். அப்புறம் இவங்க எங்கள் அண்ணா அண்ணி, இவங்களும் ஒரு ட்ரெஸ்ஸு ஏதோ வச்சு கொடுத்துருந்தாங்க அண்ணாக்கு. அது இந்த கொடுப்பாங்க, இப்போ தான் கொடுப்பாங்க வச்சுட்டு. அண்ணி இவங்க தான். அதுக்கப்புறம் அண்ணா இவங்க ராமண்ணா, இவங்க விஜய் அண்ணி.
எல்லாருமே வந்து குங்குமம் வந்து விளக்குக்கு வைக்கிறாங்க. நீங்கள் யாரெல்லாம் வீட்டில் விளக்குக்கு வச்சுட்டு நலங்கு வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு சிலர் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வைப்பாங்க. இந்த பாருங்கள், சாப்பாடு எவ்வளோ பெரிய சாப்பாடு குண்டான எடுத்துன்னு போகிறாங்க எங்கள் தொத்தா. எங்கள் அண்ணன் பேசிகிட்டு இருக்கான் பாருங்கள். இவனுக்கு தான் குழந்த பிறந்துச்சு, அந்த பாப்பாவுக்கு தான் பேர் வைக்க சொல்லி கேட்டுட்டு இருந்தவங்கள. இப்போ அண்ணி வந்து சித்தப்பா தொத்தா இவங்க தான். கோகுல் அண்ணா. அண்ணாக்கு இன்னொரு அண்ணா இருக்கான். அப்புறம் பிரியா, அதான் ஜிஷ்ணு அவங்க அம்மா. இது வந்து எங்கள் தங்கச்சி, கடைசி தங்கச்சி வீட்டில். இவ பேர் திவ்யா. இவளும் நலங்கு வச்சுட்டு இருந்தா, சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க, வெய் இப்படி வைக்கணும், ஃபஸ்ட் டைம் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க தொத்தா. இவங்க வந்து எங்கள் மூணாவது அண்ணி. இவங்களுக்கு தான் பாப்பா பிறந்திருக்கு. அந்த பாப்பாவுக்கு தான் பேர் வைக்க சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். சொன்ன மாதிரியே தானிகா ஸ்ரீன்னு வச்சுருக்காங்க பேர். பேர் நல்லா இருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது அவ்வளோதாங்க. இதோட நாளைக்கு வந்து ரிசப்ஷனு, நாளைக்கு ஈவினிங்கு. அதனால் நாங்கள் எல்லாமே பேக்கப் பண்ணிகிட்டு இருந்தோம். நானும் வச்சேன் நலங்கு. பாருங்க வைக்கிறேன் பாருங்கள். நானும் எல்லாம் விளக்குக்கெலாம் வச்சுட்டு தான் வைப்பேன் நலங்கு. போடலை பெருசாக ட்ரெஸ்ஸு, ஏன்னா சம்மர் டைம்னால ட்ரெஸ்ஸு வந்து கிராண்டாலாம் எனக்கு போட இஷ்டம் இல்லை. நானும் பேசிக்கிட்டே வச்சுட்டு இருந்தேன் எங்கள் அண்ணன்கிட்ட. ரொம்ப ஜாலியாக போச்சு அன்றைக்கி டே ஃபுல்லாக. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருமே ஒன்றா இருந்தோமா, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மார்னிங்லேருந்தே நான் அங்கே தாங்க இருந்தேன். அப்புறமா வந்து ஜிஷ்ணு வேறு சும்மா பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு அவன் கூட ஜாலியாக போயிடும் அது.
அப்பதான் வீடியோ.
இவங்களுக்கு இப்போ கல்யாணம் ஆச்சு, 4 நாள் தான் ஆகுது கல்யாணம் ஆகி.
ரெண்டு பேரும் பார்க்கல, சூப்பரா பேசினே வைக்கிறாங்க.
அண்ணா கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் கப்புள் கோல்ஸ் மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க, சந்தனம் அந்த இதுவெல்லாம். இவங்கள்தும் வீடியோ போடுற ஷார்ட்ஸில் வரும். கோயிலில் கல்யாணம் ஆச்சு, ரிசப்ஷன் வந்து மண்டபத்தில் வச்சாங்க. அண்ணாக்கு வந்து ரெண்டுமே மண்டபத்தில் தான் செஞ்சோம். ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு. இவங்க வந்து எங்கள் சித்தப்பா பசங்க, எனக்கு கூட பிறந்த அண்ணன் ஒருத்தன் தான். அவங்க வந்து வருஷத்தட்டு கொடுத்தாங்க.
நான் கூட பயந்து ஓடியாரேன், நான் ஓ பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு.
2 அத்தை, அப்புறமா அவங்க மரும புள்ள, அவங்க பொண்ணு கொடுத்தாங்க. அத்தை லாஸ்ட்டாக அந்த ஆலங்கலக்கி ஊற்றுறது வந்து பண்ணாங்க.
கோகுல் பாரு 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 பாரு, கோகுல் பாரு.
அத்தை
ஆஹா, அப்புறம் அப்புறம் பார்க்கட்டும் இரு. அத்தை போதும் அத்தை.
ஒரு காமெடி நடந்துச்சு பார்த்தீங்களா? அவங்க தட்டு வரிசை வச்சு கொடுத்துருந்தாங்க. அண்ணா கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு காலையிலே எடுத்தது இது. ஒரே டல்லாக இருப்பேன், ஏன்னா அன்றைக்கி மார்னிங்லேருந்து ஒர்க்கு ஓட் போட்டோம். அன்றைக்கி தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஓட்டு போட்டேன். எல்லா ஒர்க்குமே அன்றைக்கி தாங்க. மார்னிங் வந்து பந்தக்கால் நட்டாங்களா, அம்மா அப்பா தொத்தான், அப்புறம் அதான் அத்தை, சாரி அப்பான்னு சேர்த்துக்கிறேன், அப்பாவும் நின்றுட்டு இருந்தார், பெரியப்பா சித்தப்பாலாம். அப்படியே மொத்தத்தையுமே முடிச்சிருந்தேன். அன்றைக்கி டே ஃபுல்லாக நடந்ததை ஒரே வீடியோவாக ஷார்ட் பண்ணி வச்சுட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அன்றைக்கி டேவே ஃபுல்ஃபில்லாக போச்சு. உங்களை இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.